மல சந்தனமா.
வணக்கம் நண்பர்களே. உலக புகழ்பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வைரவயலில் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம்.
முல்லப்பூவா.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வைரவயலில் வீரமுனியாண்டவர் சந்தன காப்பு உற்சவத்தை முன்னிட்டு 84வது ஆண்டு நடைபெறும் மாபெரும் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி எல்கை பந்தயம்.
எங்க வைரிவயல்
இடம் அறந்தாங்கி டு கட்டுமாவடி சாலை, நாள் 8/5/2024 புதன்கிழமை காலை 6 மணி.
எங்க வைரிவயல் வீரனுக்கு
பெரிய மாடு 10 மைல், நுழைவு கட்டணம் 1001. முதல் பரிசு 60,001, இரண்டாம் பரிசு 50,001, மூன்றாம் பரிசு 40,001, ஆறுதல் பரிசு 12,001. கரிச்சான் மாடு 6 மைல், நுழைவு கட்டணம் 501. முதல் பரிசு 23,001, இரண்டாம் பரிசு 21,001, மூன்றாம் பரிசு 19,001, ஆறுதல் பரிசு 12,001. நடுமாடு மாலை 8 மைல், நுழைவு கட்டணம் 601. முதல் பரிசு 45,001, இரண்டாம் பரிசு 40,001, மூன்றாம் பரிசு 35,001, ஆறுதல் பரிசு 12,001. பூஞ்சிட்டு மாடு மாலை 5 மைல், நுழைவு கட்டணம் 601. முதல் பரிசு 21,001, இரண்டாம் பரிசு 19,001, மூன்றாம் பரிசு 17,001, ஆறுதல் பரிசு 12,001. கரிச்சான் குதிரை 8 மைல், நுழைவு கட்டணம் 501. முதல் பரிசு 26,001, இரண்டாம் பரிசு 19,001, மூன்றாம் பரிசு 17,001, ஆறுதல் பரிசு 12,001. பூஞ்சிட்டு குதிரை 6 மைல், நுழைவு கட்டணம் 401. முதல் பரிசு 19,001, இரண்டாம் பரிசு 17,001, மூன்றாம் பரிசு 15,001, ஆறுதல் பரிசு 12,001. நடுக்குதிரை மாலை 10 மைல், நுழைவு கட்டணம் 601. முதல் பரிசு 35,001, இரண்டாம் பரிசு 30,001, மூன்றாம் பரிசு 25,001, ஆறுதல் பரிசு 12,001. தங்களை அன்புடன் வரவேற்கும் வைரவேல்.